Episode 9. பானையின் புதிர். விஜயநகர பேரரசின் அரண்மனையில் மகிழ்ச்சி நிரம்பிய தருணம். மன்னர் கிருஷ்ணதேவராயரின் பிறந்த நாளை முன்னிட்டு சவால் நிறைந்த போட்டிகள் நடத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஒரு புதிரை தீர்க்கும் போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அரண்மனையின் நடுவில் வெண்மையான பானை ஒன்று வைக்கப்பட்டது. அது மிகவும் சாதாரணமாக தோன்றினாலும் அதை சுற்றி மந்திர சக்தி இருப்பதாக கூறப்பட்டது. மன்னர் இதைச் சூழ்ந்த புதிரை விளக்கினார்கள். இந்த பானையின் மந்திரம் யார் யார் அறிய முடியும்? அது எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதை தீர்க்கும் திறமை யாருக்கு இருக்கிறது? அரண்மனை முழுவதும் சலசலப்பாக குதூகலமாக இருந்தது. பலரும் பானையை கவனித்தனர். ஆனால் யாரும் அதில் மந்திரம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. தெனாலியின் வருகை. தெனாலி ராமனுக்கு இது ஒரு புதிராகவே தோன்றியது. அவர் சிறு சிரிப்புடன் பானையை நோக்கினார். மன்னரே, இந்த பானையின் மர்மத்தை விளக்க ஒரு வாய்ப்பு எனக்கும் வேண்டும் என்றார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலியின் புத்திசாலித்தனத்தை நம்பியதால் அவரை அனுமதித்தனர். அதில் மந்திரம் இருக்கிறதா இல்லை என அதை அறிய நீங்கள் எப்படி முயற்சிக்கப் போகிறீர்கள் என்று மன்னர் கேட்டார். புதிரின் மையம். தெனாலி பானையை சுற்றி திரியும் அநேக மக்கள் செயல்களை கவனித்தார். பானையின் மேல் சிறிய எழுத்துக்களை கண்டார். அதில் பண்டைய மொழியில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது. சதாமனசு கொண்டு கேளும், மறைக்கப்பட்ட சத்தியம் விளங்கும். தெனாலி இதை வாசித்ததும் பானை மந்திரத்தை கண்டறிய ஒரு யோசனை அவர் மூளையில் தோன்றியது. தெனாலியின் புத்திசாலித்தனம். தெனாலி பானையை அங்கிருந்து எடுத்து மன்னரின் முன்னால் கொண்டு வந்தார். மன்னரே, இந்த பானை ஒரு சாதாரணமான ஒன்றல்ல. ஆனால் இது மந்திரமாய் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது இது நம் சிந்தனைகளை சோதிக்கும் வழியில் தயாரிக்கப்பட்ட புதிர் என்றார். அவர் பானையின் மூடியை திறந்தார். உள்ளே வெறும் காகிதம் ஒன்றை மட்டும் வைத்திருந்தார். அதில் எழுதி இருந்தது, மனித மனசுக்குள் இருக்கும் பயம் தான் மந்திரம், அதை புரிந்து கொள்ளும் அறிவு தான் விசை. முடிவில் மன்னரின் பாராட்டு. தெனாலி ராமனின் தெளிவான விளக்கமும் புத்திசாலித்தனமும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. மன்னர் கிருஷ்ணதேவராயர் கூறினார், தெனாலி, நீங்கள் எங்கள் பேரரசின் பெருமை. உங்கள் திறமை நம்மை மந்திரங்களுக்கும் புதிர்களுக்கும் அப்பால் உள்ள உண்மையை புரிந்து கொள்ள செய்கிறது. அந்த நாள் முழுக்க தெனாலி ராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டியது மட்டுமல்லாமல் பானையின் மந்திரமும் எல்லோருக்குச் சிறந்த பாடமாக மாறியது. புதிர்கள் உண்மையில் உள்ள உண்மைகளை வெளிக்கொணர மட்டுமே, அவற்றை விளக்கி மக்கள் மனசை தெளிவாக்க வேண்டும் என்ற தெனாலியின் வார்த்தைகள் அங்கு இருக்கும் அனைவருக்கும் ஒரு புது பாடமாக இருந்தது. இந்த நிகழ்வின் மூலம் விஜயநகர அரண்மனை மக்களின் மனம் திறந்தது. மந்திரம் என்றால் அது மனிதரின் சிந்தனைத் திறனே என்பதை தெனாலி நிரூபித்தார். மந்திர பானையின் புதிர் வெற்றி பெற்றது. ஆனால் மாந்த மனதின் ஆழமான புதிர் என்றுமே தீர்க்கப்படவில்லை.